இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இப்போ எங்க கட்சி நாங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டோம், எங்க அமித்ஷா அவர்களும் சொல்லிட்டோம், கூட்டணியாகட்டும் கட்சிக்கு வர்றவங்களாகட்டும் யாராக இருந்தாலும் வந்து கட்சி சேர்ந்து கொள்ளலாம். இந்த சமயத்தில் பார்த்துருப்பீங்க, ஏறக்குறைய ஒரு பதினான்கு எம்எல்ஏக்கள் வந்து எங்களுடைய கட்சியில் ஏடிஎம்கேல இருந்து கட்சியிலிருந்துலாம் வந்து இணைஞ்சாங்க. ஸோ வரவேற்கிறோம். அதாவது தேசத்தின் மீது பற்று உள்ளவர்கள், அரசியலை தூய்மையாக மாற்ற வேண்டும் என்று விரும்புபவர்கள், இந்த நாட்டின் மீது, இந்த எதிர்கால குழந்தைகள் மீது பற்று உள்ளவர்கள் எல்லாம் தேடி வந்துட்டு இருக்காங்க. அதுதான் இந்த கட்சியில் பாஜக நடந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் காண முடியும். ரொம்ப நாள் பணத்தையும் பவரையும் வச்சு பிரியாணியும் கோட்டையும் வச்சு அரசியல் பண்ண முடியாது. மக்கள் உண்மையான அரசியலுக்கு வழிகாட்டுவார்கள். அதுக்கு பாஜக தயாராக இருக்கிறது. ஸோ இப்போ மக்கள் புரிஞ்சுட்டாங்க, எழுபத்தைந்து ஆண்டு காலம் திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளும் என்ன செஞ்சது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் கேட்குற ஒரே கேள்வி, இவ்வளவு பொதுத்துறை இங்கே இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க, கூட்டுறவு இருக்கு, போக்குவரத்து துறை இருக்கு, அதே போல நீங்க மின்சாரத்துறை இருக்கு. எந்த ஒரு துறையாவது லாபகரமாக இயங்குதா? இயங்குற ஒரே துறை எந்த துறை சிறப்பாக இயங்குற துறை மதுவிலக்கு துறை தான் இயங்குது, வேற எதுவுமே இயங்கலை. எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் அதையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மதுவால் நீங்க காலைல பேப்பர் எடுத்து பாருங்க, டிவி நியூஸ் பாருங்க, எத்தனை இறப்புகள். சாராயம் கொடுக்க பணம் தரலன்னு அப்பாவுக்கு கொண்ட மகன் எத்தனை பேரு, அம்மாவை அடிச்சு கொண்ட மகன் எத்தனை பேருங்க, எத்தனை குடும்பங்கள்ல மதுவால் பிரச்சனை, எத்தனை பேர் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க. இதை பற்றியெல்லாம் அரசு கவலைப்படலை. அதுதான் வருத்தமான விஷயம். பட் இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கூடிய விரைவில் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்துக்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம்.